தேர்வர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம திருக்குறள்லேருந்து ஒரு கொஸ்டின் வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? பாருங்க, ஒரு தூதுவனினுடைய குணங்களாக திருவள்ளுவர் எவற்றை கூறுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. தூதுவன், ஓகேங்களா? தூதுவனுடைய குணங்கள் வந்து என்னன்னு கேட்டிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தூதுவன் அப்படின்றவங்க வேற, ஒற்றன் அப்படின்றவங்க வேற. ஓகேங்களா? தூதுவன் அப்படின்றவங்க யாரு? நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இன்னொருத்தவங்கள்ட்ட போய் கன்வே பண்ணுறதுக்காக ஒரு பர்சனோ இல்லை வேற, தமிழ் விடு தூதுல கூட நீங்கள் வந்து என்ன பார்த்துருப்போம், நம்ம வண்டுலேருந்து தமிழை கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தூதா வந்து விடுவாங்க. ஸோ அவங்க தான் தூதுவன். பட் ஒற்றன் அப்படின்றவங்க வந்து யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தவங்களுக்கு தெரியாமல் அவங்களுடைய ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு இன்னொருத்தவங்களை பற்றி சொல்கிறவங்களுக்கு பேர் தான் யாரு அப்படின்னா ஒற்றன். ஸோ இந்த ஒற்றர் வேற, தூதுவர் அப்படின்றவங்க வந்து வேற. ஓகேவா? இங்கே என்ன கேட்டிருக்காங்க? தூதுவனினுடைய குணங்களாக திருவள்ளுவர் எவற்றை கூறுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதற்கான திருக்குறள் வந்து உங்களுக்கு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா?
டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் தமிழ் புக்கில்.
தூது அப்படின்றதுல கொடுத்துருக்காங்களா பாருங்க. தன் கடமை கடன் அறிந்து காலம் கருதி இடன் அறிந்து எண்ணி உரைப்பான் தலை. தன் கடமை இன்னது என தெளிவாக அறிந்து, அதுதான் கடன் அறிந்து. கடன் அப்படின்னா கடமை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பாருங்க, அதை செய்வதற்கு ஏற்ற காலத்தையும் இடத்தையும் தக்க இடத்தையும் காலத்தையும் அதற்கான தக்க இடத்தையும் ஆராய்ந்து சொல்கிறவர் தான் யாரா? சிறந்த தூதுவர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. திருக்குறள் என்னது? கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அதுக்கான ஆன்சர் வந்து என்னது? கடமை என்னன்னு தெரியணும், அதை செயல்படுத்துறதற்கான காலம், சரி கடமை என்ன அப்படின்றது தெரியணும், அதை செயல்படுத்துறதுக்கான காலம் தெரியணும், அதற்கான இடம் தெரியணும். இதை தெரிஞ்சு கூறுறவங்க தான் யாரு? சிறந்த தூதுவர் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்க? திருவள்ளுவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அப்போ அதுக்கான ஆன்சர் வந்து என்னது? கடமை, காலம் அறிதல், இடம் அறிதல் அப்படின்றது. ஓகேவா? ஸோ இதில் வேற இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருக்குறளுக்கு நிறைய பேர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஓகே, அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழர் திருமறை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து என்னதுன்னு பார்த்தோம்னா திருக்குறள். ஓகேங்களா? தமிழர் திருமறை அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து என்னது? திருக்குறள். இன்னொன்று திருக்குறள் வந்து என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அடையெடுத்த கருவி ஆகு பெயர். ஓகேவா? அடையெடுத்த கருவி ஆகு பெயர். ஓகேங்களா? திருக்குறளில் நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது தமிழர் திருமறை அப்படின்னாலும் என்னதுதான்? திருக்குறள் தான். அடையெடுத்த க ஆகு பெயர் திருக்குறள் அப்படின்றது ஒரு ஆகு பெயர். அது என்ன ஆகு பெயர் அப்படின்னு கேட்டாங்கன்னா என்னது? அடையெடுத்த கருவி ஆகு பெயர். இப்போ உங்களுக்கான ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, திருவள்ளுவருக்கு ஒரு பல்கலைக்கழகம் தமிழகத்தில் இருக்குது, அது எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் ஆன்சர் கமெண்ட் பண்ணுங்க.